இன்றைய வீடியோ ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற குடும்ப தாய்மார்களுக்கான வீடியோ. ரொம்ப ரொம்ப பணிவா அன்பா உங்கள் காலை தொழுது கேட்டுக்கிறேன். அதாவது மருத்துவ கொள்ளை என்பது மிகப்பெரிய லெவலில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சாதாரண உடம்புக்கு அவ்வளவு பெரிய பில்டப் கொடுப்பாங்க. அப்படி எப்படி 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 சொல்லிட்டு என்னுடைய மாரடைப்புக்கு 4 விதமான ஸ்டேட்மெண்ட்டு டாக்டர்ஸு. சில பேர் ஆப்ரேஷன் பண்ண முடியாதுங்கிறான், சில பேர் பண்ணியே ஆகணுங்கிறான், இப்படியெல்லாம் விதவிதமான. ஆனால் இப்போ ஏன் பெண்களுக்கான இந்த கோரிக்கைங்கிறனா, நீங்கள் பணத்தோட மரியாதை புரிய மாட்டேங்குது. உங்கள் புருஷன் கூட வாழணுன்ற ஒரே ஒரு ஆசைக்காக ஓடு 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 ஓடு, டாக்டரை பாரு, அவரை பாரு, இவரை பாருன்னு பண்ணும்போது அந்த மனிதன் படுற வேதனை இருக்கே. பணம்ங்கிறது சும்மா இல்லைங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு தெரியும், அந்த பணத்தை சம்பாதிக்கிறது தெரியும். என் செல்ஃபோன் தொலைஞ்ச உடனே 2 நாள் நான் பட்ட வேலை எனக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி மறுபடியும் 11,000 ரூபாய் கொடுத்து புது ஃபோன் வாங்க வேண்டிய நிலமை. ஒரு வேலை போட்டிகள் நடுவே இந்த 62 வயதில் வாங்குவதற்கு நாங்கள் படுற கஷ்டம் இருக்குது பாருங்கள். அப்படி ஒரு கஷ்டம். எப்படா தென்னை காலியாகும், நாம் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அடுத்தவன் காத்திருக்கிற போட்டிகள் நிறைந்த உலகம். இதில் ஒவ்வொரு அனா பைசாவும் நாங்கள் படுற வேதனைகள் எங்களுக்கு தான் தெரியும் அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு. ஆனால் சர்வ சாதாரணமாக ஒரு மருத்துவர் 2000 ரூபாய் ஃபீஸு. அந்த 2000 ரூபாய் வாங்குகிற மருத்துவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சொக்கலிங்கம். ஆனால் அவர் 1 2 இறக்கப்பட்டு என்னை போன்ற ஏழைகளுக்கு இலவசமாக பார்க்குறாரு. என்ன தான் இலவசமாக பார்த்தாலும் அவரை பார்த்துட்டு வெளில வரணுன்னா என் இடத்துலேருந்து அவர் இடம் போயிட்டு வரத்துக்கு எனக்கு 1000 ரூபா வேணும். 1000 ரூபா இல்லாமல் போக முடியாது. ஏன்னா நான் இருக்கிறது பூந்தமல்லி ஒட்டி எங்கேயோ ஒரு மூலையில், அவருடைய நர்சிங் ஹோம் இருக்கிறது வேப்பேரிக்கு உள்ளே. அப்போது ஒரு கேப் இல்லாமல் அவரை பார்க்க முடியாது. கேப் குறைஞ்சபட்சம் 450 500 ரூபாய்க்கு கம்மி கேபு கிடையாது. 1000 ரூபாய் இல்லாமல் அந்த மருத்துவரை சந்திக்க முடியாது. யோசித்து பாருங்கள். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, திரும்பிய பக்கமெல்லாம் மருத்துவ கொள்ளை. மருத்துவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் கோடிக்கணக்கு கோடீஸ்வரன் ஆகிட்டு போகலாம். ஆனால் உடம்பை பற்றி பயப்படாதீங்க. இங்கே நீண்ட நாள் வாழப்போவதாக நினைத்து டென்ட் அடிக்காதீங்க. அப்படியே போட்டுமே உயிர் போய் தான் தொலையட்டுமே அந்த உயிர். அதுதான் இதில் போய் என்ன இருக்குது? வாழ்ந்தீங்கல்ல, 50 வயசோ 60 வயசோ வாழ்ந்துட்டீங்கல்ல, சந்தோஷமாக நிறைவாக வாழ்ந்து செத்து போங்க. இது வந்து பெண்கள் தான் ஆண்களை ரொம்ப பயமுறுத்துறீங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்காக ஒவ்வொரு ஆணும் இங்கே போராட வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா பணம் சம்பாதிப்பது என்பது சாதாரண இல்லைங்க. அந்த செலவழிப்பது அதை விட கொடுமை. ரத்தம் வந்துடும் பணம். இதை புரிந்து கொள்ளணும் ஒவ்வொரு தாய்மார்களும்.